வீடியோ போட்டுட்டு வர்றோம். இது எந்த ஒரு பேருந்து நிலையம்னு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் எல்லாருக்குமே. பேருந்து நிலையத்தின் இரவு நேரத்தின் காட்சி இது. இது எந்த ஊர் பேருந்து நிலையமா இருக்கும் அப்படின்னு கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். நிறைய பேருந்துகள் இங்கே இருக்குது. இது எந்த ஊர் பேருந்து நிலையம் அப்படின்னு சொல்லி சரியா சொல்லுங்க பார்க்கலாம். கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவாங்க நிறைய பேர். தனியார் பேருந்துகள் இருக்கு, அரசு பேருந்துகள் இருக்குது. பேருந்து நிலையத்தின் ஒரு இரவு நேர காட்சி இது. இங்க நம்ம ஊதா கலர் ஒன்று பேருந்து இருக்குது, தமிழ்நாடு அரசு பேருந்து. இந்த பக்கம் ஃபுல்லாக வந்து ப்ரைவேட் பேருந்துகள் எல்லாம் நிற்கிது. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பக்கம் தமிழ்நாடு தமிழ்நாடு பேருந்து, தமிழக அரசு பேருந்து, அது மட்டும் இல்லாமல் தனியார் பேருந்துகள் ரெண்டுமே நிற்கிது. இது எந்த ஒரு பேருந்து நிலையமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. பேருந்துகளை பற்றி நம்ம நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு இரவு நேர காட்சி இது. So night time bus stand எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த பக்கம் பேருந்து கம்மியாக தான் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, துறையூர் அப்படின்னு பளிச்சுன்னு அடிக்குது லைட்டு. ராசிபுரம் வண்டி இது.
பூக்கடை, பேருந்து நிலையத்தில் வந்து வியாபாரிகள் நிறையா அங்கே இருக்காங்க. பாருங்கள், வேர்க்கடலை விற்கிறாங்க. அந்த பக்கம் ஷர்ட்டு விட்டு சட்டை விற்றுக்கிட்டு இருக்காங்க. நூறுரூவா சர்ட்டு, எதை எடுத்தாலும் நூறுரூவா. இந்த பக்கம் நம்ம எஸ்சிடிசி இருக்குது, மிகப்பெரிய பேருந்து. இந்த பக்கம் ராமேஸ்வரம் போகிற பேருந்து. ஸோ இது எந்த ஊராக இருக்கும் அப்படின்னு கிடைச்சிருப்பீங்க. இது வந்து பழனி பழனி போகக்கூடிய ஒரு பேருந்து. இந்த பக்கம் ஆட்டோ ஸ்டாண்ட் இருக்குது. இங்கே வந்து வாட்டர் பாட்டில் இதெல்லாம் சேல் பண்ணுறாங்க, விற்கிறாங்க. டீ கடையும் இருக்குது. இதுவும் பழனி போகிற பேருந்து தான். பொள்ளாச்சி பொள்ளாச்சி போகக்கூடிய பேருந்து இங்கே இருக்குது. பொள்ளாச்சி, திருப்பூர், இந்த பக்கமும் திருப்பூர் போகிற பேருந்து தான். ஸோ இந்த பக்கம் மக்காச்சோளம் கடை, பூக்கடை எல்லாமே இருக்குது. நான் ஸ்டாப் பேருந்து இருக்குது. சேலம், கோயம்புத்தூர், இது ராசிபுரம். பாருங்கள், ஒரு பேருந்து வந்து எவ்வளோ அழகாக வளை வளைஞ்சு அதில் கொண்டு போகிறாரு இந்த டிரைவரு. பேர் மிதவை பேருந்துன்னு போட்டிருக்காங்க. நார்மல் நம்ம ஊதா வண்ண பேருந்து தான், டிஎன்எஸ்டிசி தான். ஆனால் மிதவை பேருந்து அப்படின்னு சொல்லி அதில் எழுதியிருக்காங்க. இது தமிழ்நாட்டிலே ஒரு பிரபலமான பேருந்து நிலையம் இது. பாருங்க, இவர் தர்பூசணி விற்கிறாரு. இந்த இடத்துல கொய்யாப்பழம் இதெல்லாம் விற்கிறாங்க. பூக்கள், பூக்கடை இருக்குது, நிற்கிறாங்க அந்த பக்கம். ரோல்ஸ் ராய்ஸ் இது நம்ம பச்சை கலர் வண்டி, கரூர் வண்டி. அது திருச்செந்தூர் அந்த பக்கம் நிற்கிறது, திருச்செந்தூர் வண்டி. அந்த பக்கம் அதே தான் மதுரை, கொடுமுடி, கரூர், திண்டுக்கல் இந்த வழியாக போகிறது. பாருங்கள், இது காரைக்கால். நம்ம காரைக்கால் அம்மையார்னு சொல்லி படிச்சிருப்போம். காரைக்கால், மாஹி, ஏனாம் யூனியன் பிரதேசங்களும் படிச்சிருப்போம். இந்த வண்டி காரைக்கால் போகக்கூடிய வண்டி. அது தென் அது பாருங்க, யாமிருக்க பயமேன்னு போட்டிருக்காங்க. திண்டுக்கல் வண்டி. திருச்சி, குளித்தலை இந்த மாதிரி ஏரியா போகிற வண்டி இது. இந்த பக்கம் பேருந்துகள் எதுவுமே இல்லை. ஸோ இந்த பக்கம் நம்ம போகலாம்.
பாருங்கள், இதில் வந்து பயணிகள் பயண கட்டணத்தை நடத்துனரிடம் கூகுள் பே, ஃபோன்பே, பார்கோடு மூலம் செலுத்தி பயணச்சீட்டை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு இருக்குது. வெளியில் ஹோட்டல்ஸ் எல்லாம் தெரியுது போர்டு. கேமரா கொஞ்சம் கிளாரிட்டி கம்மியாக இருக்கனால சரியாக தெரியாது. எஸ்சிடிசி எங்கே போகிற எஸ்டி எஸ்சிடிசினா இது அறநூற்றி அறுபத்தெட்டு யூஐடின்னு போட்டிருக்குது. மதுரை, திருநெல்வேலி, ஆஹா மார்த்தாண்டம் போகிறது. இது கரூர் போகிற மிகப்பெரிய ஒரு நல்ல பேருந்து. எவ்வளோ ஒரு பரபரப்பாக இருக்குது இந்த பேருந்து இரவு நேரத்தில். பாருங்கள், இதே ஒரு இரவு நேரத்தில் வந்து கடைகள் நிறையா இருக்குது. இந்த பக்கம் லைட்டு வெளிச்சம் சரியாக இல்லை, அந்த பக்கம் லைட்டு மேலே ஃபுல்லாக போட்டிருக்காங்க. இதில் அவ்வளோ கம்மியாக தான் இருக்குது. பேருந்துகளுடைய வெளிச்சம் தான் இங்கே இருக்குது. அந்த பக்கம் அந்த கண் பார்வையற்றவர்கள் வந்து பாடல் பாடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதாவது கொடுக்கணுன்னு. உடுமலை பேருந்து வருது. இது வந்து உடுமலை பேருந்து. இந்த பக்கம் ராசிபுரம் ப்ரைவேட் பேருந்து நிற்கிது. ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் வண்டி கூட நிற்கிது. இந்த பக்கம் லைட்டு வெளிச்சம் சரியில்லை. இந்த பக்கம் வந்து மினி பேருந்துடைய இடம் இது. ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது மினி பேருந்து இருக்குது பாருங்கள். இருட்டாக இருக்குது. சரி, இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே போகலாம், எப்படி இருக்குன்னு. இதான் பஸ் ஸ்டாண்டுக்கு உள்ளே உள்ள ஏரியா. பகல் நேரத்தில் இதை விட ரொம்ப பிஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த இடம். இப்போ கொஞ்சம் வியாபாரங்கள் எல்லாம் கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், இங்கே வந்து பூக்கடைகள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அங்கேயும் பூக்கடைகள். இந்த நேரத்து இரவு நேரத்தில் வந்து பூக்கடைகள் தான் அதிகமாக இருக்குது இந்த ஏரியாவில், இந்த பஸ் ஸ்டாண்டில். ஈரோடு போகிற வண்டி இந்த செக்ஷனில் கம்மியாக தான் இருக்குது. அந்த பக்கம் நிறையா இருந்துச்சு. அதாவது மதுரை அந்த மாதிரி ஏரியா போகிறதெல்லாம், கரூர் இந்த பக்கம் கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள், ஒரு பேருந்து வந்து யாதும் ஊரே யாவரும் கேளின்னு போட்டிருக்காங்க. அந்த வாசகமே ரொம்ப அழகு. யாதும் ஊரே யாவரும் கேளி ஒரு பாடல் கூட இருக்குது. தீதும் நன்றும் பிரதர வாராவினும் செம்மொழியான தமிழ் மொழி அதில் இருக்கும். இங்கே வந்து கட்டண கழிப்பிடம் இருக்குது இந்த இடத்துல. கோயம்புத்தூர் போகிற வண்டி, அடுத்து இது திருச்செங்கோடு போகிற வண்டி. இதெல்லாம் மேலே பாருங்கள், லைட்டு வெளிச்சம் இங்கேருந்து இந்த பக்கம்.
இரவு நேர பேருந்துடைய இரவு நேரத்து பேருந்து நிலையத்தோட ஒரு காட்சி இது. எப்படி இருக்குன்னு பாருங்க. இதான் இப்போ இந்த பக்கம் அந்த பக்கம் பாத்ரூம் குறையில்லாமல் இருக்குது. ஆனால் கட்டண கழிப்பிடம் தான். இந்த பக்கம் அப்படியே போனால் இங்கெல்லாம் மக்கள் அங்கங்கே உட்காந்துருக்காங்க. ஆனால் ரஷ் வந்து ரொம்ப அந்த பக்கம் இருந்த அளவுக்கு இந்த பக்கம் இல்லை. மதுரை ராமேஸ்வரம் போகிற பக்கம்லாம் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. இந்த பக்கம் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் நல்லா பேருந்து நிலையம் ரொம்ப அழுக்கால இல்லை, ஓரளவு நல்லா நீட்னஸாக இருக்குது இந்த பேருந்து நிலையம். அதோடைய உட்புற காட்சி தான் இது. பேருந்து நிலையம் உள்ளே எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த பக்கம் மேட்டூர் போகிற பேருந்து. எங்கே பார்த்தாலும் பூக்கடைகள் தான் நிறையா இருக்குது. பேருந்து நிலையங்கள் ஃபுல்லாக பூக்கடைகள் தான் அதிகமாக வச்சுருக்குறாங்க. அப்புறம் அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு கடை இருக்குது இந்த இடத்துல. இங்கே டிடிஆர் இவர் உட்காந்துருக்காரு. பேருந்து டைம்லாம் சொல்லுவாங்கள்ல, அவங்க உட்காந்துருக்காங்க. ஸோ இது மாற்றுத்திறனாளிகளுக்கான அந்த ஒரு கடை, சின்ன கடை இருக்குது உள்ள. இந்த பக்கம் இந்த பக்கம் போனால் இங்கிட்டு ஹோட்டல்ஸ், பேர் ஹோட்டல்ஸ் நிறைய இருக்குது. நம்ம பச்சை கலர் வண்டி இருக்குது, T N S T C green colour bus. பாருங்க, இங்கே வந்து கடைகள் நிறையா இருக்குது, உணவகங்கள் இருக்குது, பழக்கடை இருக்குது, வரிசையாக எல்லாமே இருக்குது. இரவு நேர பேருந்து நிலையம் வந்து இப்படி இப்படி தான் இருக்குது. இன்னும் போக போக வந்து கொஞ்சம் ரஷ் கம்மியாக ஆரம்பிக்கலாம். ஆனாலும் கடைகள்லாம் திறந்துருக்குமா அப்படின்னு தெரியல. இந்த நேரத்தில் எல்லா கடைகளும் திறந்துருக்குது. ஒரு பேருந்து வருது, பேர் வானவில்னு போட்டிருக்கு. பேருக்கு ஏற்ற மாதிரி அது வானவில் கலரில் தான் இருக்குது. ரொம்ப பரபரப்பான ஏரியா, பரபரப்பான பேருந்து நிலையம். ஆண்டாள் அப்படிங்கிற பேருந்து, சிறுவில் இரவு நேர பேருந்து நிலையம். இது எந்த ஊர் பேருந்து நிலையம் கெஸ் பண்ணியிருப்பீங்க. மஞ்சள் மாநகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. தொழில்துறை நகரமும் கூட இது. மேட்டூர் பேருந்தெல்லாம் இங்கே நிற்கிது. இதில் விளம்பரம் செஞ்சுருக்காங்க, ஐநூறுக்கும் மேற்பட்ட ஜவுளி கடைகள் ஒரே இடத்துல அப்படின்னு சொல்லி டெக்ஸ்டைல் விளம்பரம்.